வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து மணி பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நீதி அமைச்சர் வேண்டாம் என்று கூறிய இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய வர்த்தமானியில் வெளியீடு. அரசியலமைப்பு திருத்தம் ஜனாதிபதி தேர்தலை பாதிக்காது. அடுத்த வாரம் தேர்தல் அறிவிக்கப்படும். தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அறிவிப்பு. கடவுச்சீட்டு விநியோகிக்கும் முறையில் மாற்றம். அறியாதவர்கள் வந்தமையினால் அமைதியின்மை. ஓமான் கப்பலில் இருந்து மீட்கப்பட்ட இலங்கை பிரஜை உடல் நலத்துடன் இருப்பதாக தகவல்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய வர்த்தமானியில் இன்று வெளியிடப்பட்டது. இந்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் பிரசுரிக்காதிருக்குமாறு அமைச்சின் செயலாளருக்கு தான் அறிவித்ததாக நீதியமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச தெரிவித்து இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள் நிறைவடைவதற்கு முன்னதாகவே குறித்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
அரசியலமைப்பின் அரசியலமைப்பின் எண்பத்து மூன்று ஆ பிரிவை திருத்துவதற்காக இந்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் மக்கள் கருத்து கணிப்பை மேற்கொள்வதற்கு தேவையாக காணப்படும் உறுப்புரையில் பதவிக்காலம் ஆறு வருடங்களுக்கு அதிகமாக நீடிக்கப்பட வேண்டுமாயின் மக்கள் கருத்து கணிப்பை நடாத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை திருத்துவதற்காக இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டுவர அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியிருந்தது. சட்டமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள வகையில் அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டால் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்தை ஐந்து வருடங்களுக்கு அதிகமாக நீடிக்கப்பட வேண்டுமாயின் மக்கள் கருத்து கணிப்பை நடாத்த முடியும். ஜனாதிபதி மற்றும் நீதி அமைச்சர் இணைந்து இதற்கான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்திருந்ததாக அமைச்சரவை தீர்மானங்களில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த விடயம் தேர்தலை ஒத்திவைக்கும் முயற்சி என பல தரப்பினரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்த நிலையில் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் பிரசுரிக்காதிருக்குமாறு அமைச்சின் செயலாளருக்கு தான் அறிவித்ததாக நீதி அமைச்சர் நேற்றிரவு தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய இந்த சட்டமூலம் வர்த்தமானியில் இன்று வெளியிடப்பட்டுள்ளமை தொடர்பில் நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்சவிடம் நியூஸ் ஃபர்ஸ்ட் மீண்டும் வினவியது. அமைச்சரவையின் பிரதானி என்ற வகையில் ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதற்கான அதிகாரம் இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
இதனிடையே காலி புதிய நீதிமன்ற கட்டிட தொகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் ஜனாதிபதியுடன் நீதியமைச்சர் இன்று கலந்து கொண்டார்.
எதிர்வரும் தேர்தல் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது கருத்து வெளியிட்டார்.
දැන් ඇමරිකාවේ බලන්න, ට්‍රම්ප් එරෙහිව ඇමරිකා එක්සත් ජනපදයේ තීන්දුව කියවන්න සමහරු කුණුහරුපෙන් බයින අග්‍රවිනිශ්චයකාරයෝ.
தற்போது அமெரிக்காவை பாருங்கள். ட்ரம்புக்கு எதிராக ஐக்கிய அமெரிக்கா வழங்கிய தீர்ப்பை வாசித்து பாருங்கள். சிலர் பிரதம நீதியரசரை தகாத வார்த்தைகளால் தூற்றினர்.
අනෙක් අය මල් එක්ක ප්‍රශංසා කරනවා.
ஏனையோர் மலர் தூவி போற்றுகின்றனர்.
සමහර අය උසාවි ඉදිරියේ එක එක විදියට තමන්ගේ විරුද්ධත්වය ප්‍රකාශ කරනවා.
சிலர் நீதிமன்றத்துக்கு முன்பாக தமது ஆட்சேபனைகளை தெரிவித்தனர்.
ඉතින් ඔක්කොම කළා කියලා කවුරුවත් කියන්නේ නැහැ ඇමරිකාවේ ප්‍රජාතන්ත්‍රවාදය නැති වෙනවද කියලා.
இவை அனைத்தும் நடைபெற்றாலும் அமெரிக்காவில் ஜனநாயகம் இல்லை என எவரும் கூறுவதில்லை.
ට්‍රම්ප් ආවම මොකද්ද වෙයි කියලා.
ட்ரம்ப் வந்தால் என்ன நிகழும் என எங்கும் கூறப்படுவதில்லை.
එතන කියන්නේ නැහැ.
எமக்கு தெரியாது.
අපි දන්නේ, අපි හැම එකම පෙන්වන්නේ නැහැ.
நானே ஜனநாயகத்தின் பாதுகாவலன், இவர்கள் அல்ல.
මමයි ප්‍රජාතන්ත්‍රවාදයේ ආරක්ෂකයා, මේගොල්ලෝ නෙමෙයි.
அரசியல்வாதிகளில் அதிகமானோர் சட்டத்தரணிகள் அல்ல.
මේ දේශපාලනයෝ දන්නේ නැහැ කියලා.
எனவே நாம் அனைவரும் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்றே கூறுகிறோம்.
මේ දේශපාලනඥයෝ නීතිඥයෝ.
இங்கு நாம் வாத பிரதிவாதங்களை முன்வைக்கிறோம்.
සමහර විට කියන අයට වඩා නීතිය දැනගෙන ඉන්න අය.
ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கருத்தாடல்களை முன்வைக்கின்றன.
ඒ නිසා මං හිතන්නේ අපි ඔක්කොම ප්‍රජාතන්ත්‍රවාදී ආරක්ෂා කරනවා.
அடிப்படை உரிமை மனுக்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்றன. இவை அனைத்தும் அந்த விளையாட்டின் பகுதிகள்.
මෙතන අපි වාද කරනවා. විවිධ එක එක පක්ෂ විසින් වාද කරනවා.
இதனை நாம் நிறுத்த வேண்டியதில்லை.
උසාවියට යනවා.
தற்போது தேர்தல் வருகிறது.
මූලික අයිතිවාසිකම් නඩු දානවා.
தேர்தல் நடைபெறும். இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என எமது பிரதம நீதியரசர் தலைமையிலான உயர் நீதிமன்றம் கூறியுள்ளது.
ඔය විදිහ මේ මේක සෙල්ලමේ කොටස. මේක නවත්තන්න ඕනේ නැහැ. දැන් ඡන්දයක් යනවා.
அதற்கு நாம் இணங்குகிறோம்.
ඉතින් ඡන්දේ තියෙනවා. දැන් අපේ අග්‍රවිනිශ්චයකාරතුමා ශ්‍රේෂ්ඨ අධිකරණය කියලා තියෙනවා මේ ඡන්දේ මේ විදිහට තියන්න කියලා.
எதற்காக நாம் தற்போது சத்தமிடுகிறோம்? அதன் பின்புலத்தை நான் இங்கு சற்று விளக்குகிறேன். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நாம் புதிய அரசியலமைப்பு திருத்தம் ஒன்றை முன்வைத்தோம்.
ඒකට එකඟයි. මොනවාට අපි ඔක්කොම කෑ ගහන්නේ?
சாதாரணமாக இவ்வாறான விடயங்களை மேற்கொள்ளும் போது நான் அந்த பொறுப்பை சட்டத்தரணி சாக்சியிடமே வழங்குவேன்.
මම ඒ පසුබිම කියන්නම් ඔක්කොමට. දෙදහස් පහළොවේ අපි අලුත් ව්‍යවස්ථා සංශෝධනයක් ඉදිරිපත්.
எனினும் சட்டத்தரணி சாக்சி இந்த உயிருடன் இருக்கவில்லை. எனவே நான் சுற்றி பார்த்துவிட்டு எமது சட்டத்தரணி சாம்பதி விக்ரமரத்னவுக்கு இந்த பொறுப்பை வழங்கினேன்.
සාමාන්‍යයෙන් මේවා මං ඉන්නකොට මං බාර දෙන්නේ ටොක්සි නීතිඥතුමාට.
இது தொடர்பில் போதிய அனுபவம் இருக்காமையால் அதில் ஒரு வசனத்தை நீக்குவதற்கு முடியாமற் போயுள்ளது.
ටොක්සි නීතිඥතුමා එදා ජීවිතුන් අතර හිටියේ නෑ. ඉතින් මං වටේ බලලා අපේ හිටියා අපේ නීතිඥ ජයම්පති වික්‍රමරත්න මං එතුමාට කිව්වා මේක කරන්න කියලා.
அவ்வளவு இடம்பெற்றது, வேறு எதுவும் அல்ல. அவரினால் ஏற்பட்ட அந்த தவறுக்காகவே நாம் இன்று சத்தமிடுகிறோம், வேறு எதற்காகவும் அல்ல. நான் அவரை நியமித்தமையால் அந்த தவறு தொடர்பில் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோருவதே சிறந்தது.
එතුමා කරනකොට ඒ පළපුරුද්ද නැති නිසා දෙක වාක්‍යයක් අයින් කරන්න බැරි වුණා.
அதன் பின்னர் இந்த விவகாரம் நிறைவடைந்துவிடும்.
ඔච්චරයි තියෙන්නේ.
அதனை அடுத்து இது தொடர்பில் எவ்வித விடயங்களும் கூற வேண்டிய அவசியமில்லை.
වෙන එකක් නෙමෙයි අපි කෑ ගහන්නේ ඒකට. ඉතින් එතුමාගෙන් ඒක අතපසු වුණා.
அவருக்கு அந்த அனுபவம் இருக்காமையினாலேயே இந்த நிலைமை ஏற்பட்டது.
ඒවට ඕන නීති ගේන්නකොට අතපසු වුණා. ඉතින් මං කැමතියි මෙතන මමයි එතුමා පත් කරපු නිසා ඒ අතපසු වීම ගැන රටේ ජනතාවගෙන් සමාව ඉල්ලන්න.
அனுபவம் உள்ளவர்களுக்கே இவ்வாறான விடயங்களை கையளிக்க வேண்டும் என்பது தொடர்பில் நான் கற்றுக்கொண்டேன். எனவே இம்முறை எமது நீதியமைச்சரிடம் கையளித்துள்ளோம்.
වැඩේ ඉවරයි.
அது மாத்திரமே இடம்பெற்றது.
ඉතින් තවත් මේ සැරේ අපේ අධිකරණ ඇමතුමාට බාර දුන්නා. ඒවා ප්‍රකාශ කරන්න එක එච්චරයි තිබුණේ.
මේ රට අරාජික වෙන්න, බංකොලොත් වෙන්න බලපාපු ප්‍රධානතම කාරණය තමයි නීති ආධිපත්‍ය බිඳ වැටීම.
இந்த நாடு அராஜக நிலைமைக்கு செல்வதற்கு அல்லது நாடு வங்குரோத்து அடைவதற்கு பிரதான காரணம் நாட்டின் சட்டவாட்சி சீர்குலைந்தமையாகும்.
ඒක නිසා නීතියේ ආධිපත්‍ය ගොඩනගන්න අපි ප්‍රමුඛ ස්ථානය ලබා දුන්නා.
எனவே சட்டவாட்சியை கட்டியெழுப்ப நாம் முன்னுரிமை வழங்கினோம்.
නීති ප්‍රතිසංස්කරණ කටයුතු ඉතා විශාල වශයෙන් සිද්ධ කළා.
சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள எமது நாட்டின் வரலாற்றில் பதினைந்து அல்லது இருபது ஆண்டுகள் கடந்துள்ளன.
අපේ රටේ ඉතිහාසයේ
அந்த காலத்துக்குள் நிறைவேற்றும் விடயங்களை நாம் இரண்டு வருடங்களில் மேற்கொண்டுள்ளோம்.
නොකරපු නීති ප්‍රතිසංස්කරණ අපි අවුරුදු දෙකක් ඇතුළත සිදු කරා.
நீதிமன்ற கட்டமைப்பு சுயாதீனமாக செயற்படுவதற்கு தேவையான சட்டங்களை நாம் வகுத்துள்ளோம். மறுபக்கம் நிறைவேற்று அதிகாரத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் பெற்றுக் கொடுப்பதற்காக நாம் செயற்பட்டுள்ளோம்.
අධිකරණ පද්ධතිය ස්වාධීන ලෙස කටයුතු කිරීම සඳහා අවශ්‍ය එක පැත්තකින් අපි ව්‍යවස්ථාදායකයෙක් විදිහට නීති සම්පාදනය කරා.
எனவே நாட்டில் சட்டவாட்சி பாதுகாக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் கட்சி பேதமின்றி அனைவரும் மகிழ்ச்சி அடைய முடியும். அந்த சூழ்நிலையை நாம் இன்று நாட்டில் உருவாக்கியுள்ளோம்.
අනිත් පැත්තෙන් විධායකයෙක් විදිහට පරිසරය මේ වෙන විට රට තුල සම්පාදනය වී තිබීම පිළිබඳව.
உத்தேச இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் ஜனாதிபதி தேர்தலுக்கு அழுத்தமாக அமையுமா? பதுளையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமான் ஸ்ரீ ரத்நாயக்க இந்த கேள்விக்கு பதிலளித்தார்.
අපිට බලය
எமக்கு பதினேழாம் திகதி அதிகாரம் கிடைத்தது. தவிசாளர் கூறியதைப் போன்றோ அடுத்த வாரத்தில் அதற்கான வர்த்தமானியை வெளியிடுவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும்.
මේ ව්‍යවස්ථා සංශෝධනයේ
නෑ නෑ, ඔබ දන්නවා ඕනම රටක බලපවත්වන නීතිය තමයි කරන්න මේ මේ රටේ ආණ්ඩු ව්‍යවස්ථාව සඳහන් ආකාරයට කටයුතු කිරීමට සභාව විසින් අපිට කිසිදු ආකාරයක බලපෑමක් නැහැ.
இல்லை, எந்த ஒரு நாட்டிலும் எமக்கு வழங்கப்பட்டுள்ள சட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும். அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ளதன் அடிப்படையில் செயற்படுவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தலைப்பட்டுள்ளது. தேர்தலுக்கான திகதியை அறிவிப்பது தொடர்பில் எமக்கு எந்த விதத்திலும் அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை.
ප්‍රකාශයට පත් කිරීමේ නෑ, කිසිදු ආකාරයක බලපෑමක් නැහැ.
இல்லை, எந்த விதத்திலும் அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை.
නමුත් යම් යම් මාධ්‍ය තුලින් යම් යම් පුද්ගලයන් කරන ප්‍රකාශ තුළ එවැනි තත්ත්වයක් තිබෙනවා පෙන්වීමට දරන උත්සාහයක් නම් දකිනවා.
எனினும் சில ஊடகங்களில் சிலர் தெரிவிக்கும் கருத்துக்களுக்கு அமைய அவ்வாறான சூழல் உருவாக்கப்படுவதை எம்மால் அவதானிக்க முடிகிறது.
නමුත් එවැනි කිසිදු ආකාරයක බලපෑමක් අපිට නැහැ.
எந்த விதத்திலும் அழுத்தம் விடுக்கப்படவில்லை.
මොකද මේක අපේ සියලුම කොමිසම් වල සමාජිකයන් සහ මම පහළ අපේ කාර්ය මණ්ඩලයට කිසිදු ආකාරයක බලපෑමක් නැහැ කිසිදු කෙනෙක්ගේ.
ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட எனக்கும் எந்த விதத்திலும் அழுத்தம் பிரயோகிக்கப்படவில்லை.
வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுமா?
வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுமா? சபை முதல்வரிடம் ஊடகவியலாளர்கள் இன்று கேள்வி எழுப்பினர்.
එතකොට විසිදෙවෙනි ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව සංශෝධනයත් එක්ක ජනාධිපති.
ඒක මම හිතන්නේ දැන් වෙන එකක් නෑ.
කියන්නේ ඔබතුමා සභානායක විදිහට විශ්වාස
දැන්ට පාර්ලිමේන්තුවේ න්‍යායපත්‍රයට දාලා නෑ.
ඔබතුමාට විශ්වාසයක් තියෙනවා මේක එන්නේ නැහැ කියලා.
ඉතින් මම න්‍යායපත්‍රය ඊයේ හැදුවා. ලබන සුමානේ තියෙන. ඉතින් ඒක නෑනේ.
හ්ම්. ඒ කියන්නේ මැතිවරණය ප්‍රකාශයට පත් කළාට පස්සෙවත් එන එකක් නැද්ද මේක?
නෑ, එහෙම ආවයි කියලා දිනම
இல்லை, அவ்வாறு கொண்டுவரப்பட்டாலும் அது சந்தேகத்தை நீக்கும் விடயம் மாத்திரம்தான். அதனை விட அது தேர்தலை பாதிக்காது. அது அரசியலமைப்பு மற்றும் தேர்தல் சட்டங்களை சரியாக தெரியாதவர்கள் கூறும் கதை மாத்திரமே.
උප නැති අය කරන ප්‍රකාශයක් විතරයි.
சபை முதல்வர் தற்போது ஓர்தரப்பாக இருக்கும் புதிய கூட்டணி இந்த முற்பகல் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளுடன் நடத்திய கலந்துரையாடலின் பின்னரே அவர் இதனை கூறினார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய புதிய கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான முயற்சியாகவே இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சியினர் உள்ளிட்ட பல தரப்பினர் கூறுகின்றனர். இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்திற்காக மக்கள் கருத்து கணிப்புக்கு செல்ல வேண்டி ஏற்பட்டால் அதன் மூலம் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்பட வாய்ப்புள்ளதா?
ජනමත විචාරණයකින්
மக்கள் கருத்து கணிப்பினால் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு முதலில் உயர்நீதிமன்றம் சென்று அனுமதி பெற வேண்டும் அல்லவா? அதன் பின்னர் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவசியம்.
ඒව කවදාවත් මැතිවරණ කොමිෂන් සභාවේ සභාපතිතුමා
அது ஒருபோதும் இடம்பெறாதல்லவா? அடுத்த வாரம் தேர்தலை அறிவிப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் நேற்று கூறினார். செப்டம்பர் மாதம் நிறைவடைவதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். அதனை எவராலும் தடுக்க முடியாது. சுருக்கம் உடைந்து கீழே விழுந்தாலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது.
ඉවර වෙනකන් ඒක වළක්වන්න බෑ කාටවත්.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதாக இருந்தாலும் அதற்கு மக்கள் கருத்து கணிப்பு அவசியம்.
ජනමත ඒත් කල් දැමීම
தேர்தல் பிற்போட எவ்வளவு முயற்சிகள் எடுத்தாலும் அவை அனைத்தும் இன்று தோல்வியடைந்துள்ளன.
ජූලි විස්ස හෝ ඉන් පසු හෝ නිවේදනය නිකුත් කරන්න.
இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வருவது தொடர்பிலான அவசியம் குறித்து அமைச்சர் மனுஷ நாணயக்கார கருத்து தெரிவித்தார்.
සමහර අය මැතිවරණ
சிலர் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்களா அல்லது ஆறு வருடங்களா என அறிவதற்காக உயர்நீதிமன்றத்துக்கு சென்றனர். நாம் தெளிவாக அமைச்சரவையின் ஊடாக ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக சட்டமா அதிபர் உடனடியாக நீதிமன்றத்திற்கு பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என அறிவித்தார். அத்துடன் நிறுத்தப்படவில்லை. மற்றொருவர் உயர்நீதிமன்றத்திற்கு சென்றார். இது நகைச்சுவைக்கு உள்ளாக ஆரம்பித்தது. அதனால் இவ்வளவு பிரச்சனை இருப்பதென்பதால் அரசியலமைப்பில் திருத்தம் ஒன்றை மேற்கொண்டாவது இதனை ஐந்து வருடங்கள் என அறிவிக்க வேண்டும் என நாம் தீர்மானித்தோம்.
මේක අවුරුදු පහයි කියලා කියමු.
தேசிய மக்கள் சக்தி ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தது.
මේ වෙනකොට රනිල් වික්‍රමසිංහගේ
ரணில் விக்ரமசிங்க வீழ்ச்சியடைந்துள்ள நிலையில் அடுத்த தேர்தலுக்காக அதனை கட்டியெழுப்பும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். பிரஜா போலீஸ் குழுக்களை தற்போது தேர்தல் செயற்பாடுகளில் அரசியல் செயற்பாடுகளுக்காக பயன்படுத்துகின்றனர். பிரஜா போலீஸ் குழுக்களின் கூட்டங்களை இன்று அரசியல் கூட்டங்களாக மாற்றியுள்ளனர்.
අද ප්‍රජා පොලිස් රැස්වීම් දේශපාලනික රැස්වීම් බවට පත් කරන්න යොදා ගනිමින් තියෙනවා.
இம்முறை யாருக்கு? மக்கள் கருத்துக்களை அறிவதற்கு வீட்டு உறுப்பினர்களை நாம் தற்போது சந்திக்கின்றோம். இம்முறை யாருக்கு?
வெளித்தோற்றத்துக்கு ஏமாந்த காலம் போச்சு. மூன்று என்சைம் ஊடாக புரோட்டீன் மா கொழுப்பு கரைகள் அனைத்தையும் நீக்கும். ஆடைகளுக்கு நறுமணம் பிரகாசம், கற்றாழையால் கைகளுக்கு மென்மை. எமது வாக்கு எப்போதும் சொல்வதை மட்டுமே செய்யும் சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து
தொடர்கின்றன. இந்திய தனியார் நிறுவனம் ஒன்றின் மின் உற்பத்தி திட்டத்திற்காக மன்னார் மாவட்டத்தின் பேசாலை நான்காம் வட்டாரம் பகுதியில் காணிகளை அளவிடும் நடவடிக்கை பொதுமக்களின் எதிர்ப்பினை அடுத்து தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
மன்னார் பேசாலை நான்காம் வட்டாரம் ஐம்பது வீட்டு திட்டம் பகுதியில் உள்ள காணிகளை அளவீடு செய்யும் நோக்கில் மன்னார் நில அளவை திணைக்களத்தினர் உள்ளிட்ட பிரதேச அரசு அதிகாரிகளும் அதானி காற்றாலை மின்திட்ட அதிகாரிகளும் இன்று வருகை தந்திருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் ஒன்று கூடிய பெருந்திரளான மக்கள் காணி அளவீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது சமய தலைவர்கள், பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகளிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது.
தப்பித்தவறி ஒன்று நடந்துட்டா ஜிஏ தான் பொறுப்பு, நான் இப்பயே சொல்றேன். ஆகவே மக்கள் வெயிட் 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 மக்களை கன்வின்ஸ் பண்ணி போட்டு இந்த பேசால மக்களை பேசால காணிக்குள்ள இறங்கணும். இல்லாட்டி வார பிரச்சனைகளுக்கு நீங்க தான் பொறுப்பு. திரும்ப இப்போ எப்படி நாங்கள் திரும்ப திரும்ப தெரிய இயலாது.
இதன்போது தலைமன்னார் பேசாலை போலீசார் சம்பவ இடத்துக்கு வருகை தந்தனர். சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருந்த மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் உள்ளிட்ட அதிகாரிகள் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
என்னாலே உதவ முடியும். நான் வெளிப்படையாக தான் சொல்லுவேன். நான் வந்து உங்களை நிப்பாட்டி போடுவேன் என்று சில விஷயத்தை நான் நிப்பாட்டேன் நேரடியாக சொல்லுவேன். சரிதானே? டைட்டானிக்கம் அது நானும் இந்த வகையில் அது எனக்கு விஞ்ஞானபூர்வமாக தெரியும், எல்லாம் சகல இதுவும் தெரியும், அது பாதிப்புன்னு தெரியும். ஆனால் இதை பொறுத்தவரையில் ஜனாதிபதி நேரு எல்லா பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அதிவணக்கத்துக்கு முன்னாள் இல்லாததுக்கு இந்த திட்டம் நடைபெறும் என்று வெளிப்படையாக சொல்லி போட்டு தான் போனவர்.
விஞ்ஞான பேசாலையும் படிச்சு தானே இருக்காங்க.
இதனை அடுத்து அளவீட்டு பணிகள் நிறுத்தப்பட்டதை அடுத்து அங்கிருந்தவர்கள் கலைந்து சென்றனர்.
இது சம்பந்தம் இன்றைக்கு இருநூற்றி ஐம்பது மெகாவாட் காற்றாலை மின்சாரம் அழைக்கிற சம்பந்தமாக பொதுமக்களின் அதுக்குரிய அளக்கிறக்குரிய செயற்பாடு நடவடிக்கை பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக இன்றைக்கு அந்த பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கும் மற்றும் சமய தலைவர்களுக்கும் அது சம்பந்தமாக நிறைவேற்ற வேண்டிய அவசியம் சம்பந்தமாக விளக்கம் அளிக்கப்பட இருக்கின்றது. இன்றைய அந்த மக்களின் எதிர்ப்பு நிலைமைத்தோடு இன்று தற்காலிகமாக இந்த காற்றாலைக்கான நிலத்தை அளவிடுற பணி தற்போது இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இனி பொதுமக்களுக்கு அது சம்பந்தமான விளக்கத்தை தெரிவித்த பின்பு, ஏனென்றால் இது ஒரு அமைச்சரவைக்குரிய ஒரு தீர்மானமாக இருப்பதால் அதுக்குரிய அதை பொதுமக்களுக்கு அதை கருத்தை தெரிவித்த பின்பு அதுக்கு அங்கே கிடைக்கப்படுகின்ற அறிவுறுத்தலுக்கு அமைவாக எதிர்காலத்திலே செயற்பட இருக்கும். இது அதானிக்குரிய திட்டம். இந்த திட்டம்.
தங்களுடைய காற்றாலைக்காக எடுப்பாங்களா இருந்தால் அதனால் பாதிக்கப்பட போகிறது எங்களை பேசல மக்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் தான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்குது. எங்களை முப்பத்தி மூணு ஏக்கர் காணி எங்களோட சொந்த காணிகளுக்குள்ளே இருக்குது.
அதற்கிடையில் எங்களுடைய அரசாங்க அதிபர் இங்கு வருகை தந்து இந்த திட்டம் சம்பந்தமான சில விளக்கங்களை எங்களுக்கு அளித்திருந்த பொழுதிலும் அதனை அந்த விளக்கங்களை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையிலே அவர் சென்று விட்டார். இந்த மீண்டும் இந்த நிகழ்வானது இந்த பேசாலை பகுதியில் மீளவும் இந்த பகு அளவீடு சம்பந்தமான நிகழ்வுகள் எதுவும் நடக்கக்கூடாது என்பதை இவ்விடத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இந்தியா இலங்கைக்கு இடையிலான தொடர்பினை மேம்படுத்தும் நோக்கில் எல்லைகளுக்கு இடையிலான இணைப்பு என்னும் தலைப்பிலான வட்டமேசை கலந்துரையாடல் ஒன்று கொழும்பில் இன்று நடைபெற்றது. இரு நாடுகளுக்கு இடையிலான தொடர்பினை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது.
அயலவர்களுக்கு முதலிடம் எனும் அயலவர்களுக்கு முதலிடம் எனும் கொள்கையின் அடிப்படையில் இலங்கை, இந்தியா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான பிணைப்பினை வலுப்படுத்துவதே இதன் நோக்கமாகும். மேம்படுத்தப்பட்ட பௌதீக மற்றும் டிஜிட்டல் தொடர்புகளுக்காக ஒன்றிணைந்த வரைபடம் ஒன்றினை உருவாக்கும் நோக்கிலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார அபிவிருத்தியை இலக்காக கொண்டு முக்கியமாக இலங்கை பொருளாதாரத்தை ஊக்குவிப்பதற்கும் பாத் ஃபைண்டர் மன்றம் இந்த வட்டமேசை கலந்துரையாடலை ஏற்பாடு செய்திருந்தது.
Pathfinder Foundation has been working on
இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான தொடர்புகளை ஏற்படுத்துவதில் பாத் ஃபைண்டர் மன்றம் நீண்ட காலமாக செயற்பட்டு வருகின்றது. இன்றைய கலந்துரையாடலில் இரண்டு முக்கிய விடயங்கள் தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளன. முதலாவது டிஜிட்டல் இணைப்பு, இரண்டாவது பௌதீக இணைப்பு, வீதி இணைப்பு, ரயில் பாதை இணைப்பு, மின் இணைப்பு பரிமாற்ற கட்டமைப்பு, பல்லுற்பத்தி எண்ணெய் குழாய் இணைப்பு, திருகோணமலை எண்ணெய் குதங்களை மீள புனரமைத்தல் போன்ற திட்டங்களுக்கான முன்மொழிவுகள் காணப்படுகின்றமையினால் பௌதீக இணைப்பு மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. வீதி இணைப்பு தொடர்பில் முழுமையாக கலந்துரையாடப்பட்டு அது தொடர்பில் இலங்கையில் உள்ள மக்களுக்கு ஒரு பரந்த அறிவை பெற்றுக்கொள்ள செய்வது மாத்திரமன்றி இந்த திட்டத்தினூடாக நடைபெறவுள்ள விடயங்கள் தொடர்பிலும் தெரியப்படுத்தப்பட உள்ளது.
under this particular program.
India இலங்கை இடையிலான தொடர்பினை மேம்படுத்தும் நோக்கில் எல்லைகளுக்கிடையிலான இணைப்பு எனும் பாத்ஃபைண்டரின் அறிக்கையொன்றில் இணைப்புகள் தொடர்பில் முக்கிய சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. கடல் இணைப்பு, வான் இணைப்பு, வலுச்சக்தி இணைப்பு, வர்த்தக பொருளாதாரம், நிதியியல் இணைப்பு, தரைவழி இணைப்பு தொடர்பில் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் தெற்கேயுள்ள தனுஷ்கோடிக்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் இடையிலான தரைவழிப்பாதை முன்மொழிவு தொடர்பில் வரைபடம் ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த இணைப்பு தரை மற்றும் மணத்திட்டுகளினூடாக மேற்கொள்ளப்படவுள்ளதுடன் இதற்காக இந்தியாவிலிருந்து இலங்கையை அடைவதற்கு